ராதே கிருஷ்ணா. இன்று ஒரு அருமையான ஒன்லைனர் ஸ்டோரி படித்தேன். அதை கண்டிப்பாக பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். அதாவது ஒரு கடும் குளிரில் வெளிநாட்டில் நடந்த ஒரு சம்பவமாக எழுதப்பட்டது. கடும் குளிரில் ஒரு ஏழை படுத்து தூங்கி கொண்டு இருக்கின்றான். போத்திக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, அப்படியே சுருண்டு படுத்து தூங்கிட்டுருக்கான். அந்த வழியாக போன பெரிய பணக்காரர் வந்து அப்படியே பக்கத்தில் வந்து பார்க்குறார். ரொம்ப கஷ்டமாக இருக்கு, ஏன்ப்பா நீ எப்படிப்பா தூங்குற அப்படின்னு கேட்குறார். நான் எனக்கு வந்து கம்பளியெல்லாம் வாங்குறதுக்கு பணம் இல்லை சாமி, நான் இப்படியே பழகிட்டேன் அப்படிங்கிறாரு. உடனே அந்த பணக்காரர் அனுதாபப்பட்டு, அதுக்கு என்னப்பா எங்கள் வீட்டில் இருக்க அங்கேயெல்லாம் போட்டுக்கிறதுக்கு, நான் போய் உனக்கு அந்த அங்கேயெல்லாம் கொண்டு வரேன், குளிரை நீ தாங்கிக்கலாம், அது போட்டுக்கிட்டானா உனக்கு குளிர் தெரியாது அப்படின்லாம் சொல்லிட்டு போகிறார். உடனே இந்த ஏழைக்கு ரொம்ப ஆசை வந்தது. சரி அங்கேயே கொண்டு வருவார், தூங்கி போத்திட்டு தூங்கலாமேன்னு காத்துக்கிட்டே இருக்கார். இந்த பணக்காரர் வீட்டுக்கு போனார், தன்னுடைய அலுவல்கள்லாம் முடிச்சுட்டார், சாப்பிட்டார், படுத்துட்டார். மறந்தே போயிட்டார். இந்த ஏழைக்கு கொண்டு போய் கொடுக்கணுன்றதை மறந்துட்டார். அடுத்த நாள் காலம்பரை அதே வழிக்கு நேராக அங்கேயே எடுத்துகிட்டு ஓட்டம் நடைமே வரார். ஸோ நம்ம கொடுக்காம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏழை இருந்த இடத்துல வந்து பார்க்குறாரு. அவர் இறந்து பட்டார். அந்த ஏழை பக்கத்தில் வந்து எழுதி வச்சிருக்கார், இத்தனை நாட்கள் நான் அங்கே இல்லாமல் தூங்க பழகி கொண்டிருந்தேன், ஆனால் நீங்கள் அங்கே கொண்டு வருவீர்கள் என்ற எண்ணத்தினாலே அந்த குளிரை தாங்க முடியாத அளவுக்கு என் மனம் மாறிவிட்டது. அங்கே வந்து விடுமோ என்று காத்திருந்தேன், வரவே இல்லை. இந்த கடுங்குளிர் எனக்கு தாங்க முடியவில்லை என்று சொல்லி அதில் எழுதியிருந்தார். இது ஒரு ஒன்லைனர் ஸ்டோரி தான். கொஞ்சம் நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்களேன். தேவையில்லாமல் நம்ம ஒரு வாக்கை கொடுத்துட்டு அந்த வாக்கை நிறைவேற்றலைன்னா அந்த வாக்கை யார்கிட்ட கொடுத்தோமோ அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்களா? நம்மளை மலை போல் நம்பி இருக்கும் பொழுது நம்ம அந்த அதை ஃபுல்ஃபில் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளோ பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும். அதனால்தான் நிறைவேற்றப்பட முடியாத விஷயங்களை வாக்காக கொடுக்காதீர்கள். எனக்கு உங்களுடைய நம்மட்ட சிரிப்பு கேட்குறது, அப்போ வந்து வாக்காளர்களுக்கு கொடுக்கின்றார்களே ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை, அதை விட்டுடுங்க, அதெல்லாம் கணக்குலேயே நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனால் நம்மளுடைய டே டு டே லிவிங்கில் மற்றவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். நம்ம யாருக்காவது ஏதாவது ஒரு வாக்கு கொடுத்தோன்னா உயிரை கொடுத்தாலும் அந்த வாக்கை காப்பாற்றணும். இல்லைன்னா வாக்கை கொடுக்கக்கூடாது. ஸோ கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிக்கணும், கொடுத்தப்புறம் யோசிக்காமல் அதை ஃபுல்ஃபில் பண்ணணும். அப்படி தானே? உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருந்தால் கண்டிப்பாக பகிர வேண்டும். இந்த மாதிரி சின்ன சின்ன ஷார்ட்ஸ் எல்லாம் உங்களுடைய கருத்துக்களை தயவுசெய்து கமெண்ட்ஸில் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். இன்னும் எதெல்லாம் கேட்க விரும்பி விரும்புகின்றீர்கள்ன்றதையும் அடியனுக்கு தெரியப்படுத்துங்க. ராதே கிருஷ்ணா.